அதிமுக பாஜக கூட்டணி உறுதி, ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி அல்ல. டெல்லி எடுத்த அதிரடி முடிவால் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுக கூட்டணி உடையாமல் அப்படியே இருப்பதால் நாம் மீண்டும் வெற்றி பெற்றுவிடலாம் என்று மு.க.ஸ்டாலின் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த முறை எதிரணியில் வலுவான கூட்டணி உருவாகப் போகிறது. குறிப்பாக அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் உட்பட பல கட்சிகள் இந்த கூட்டணியில் இணையப் போகிறார்கள். இன்னொரு பக்கம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தையும் இணைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக விஜயை பொறுத்தவரை தனித்து போட்டியிட்டு பெரிதாக வாக்குகளை பெற முடியாது என்பது உறுதியாகிவிட்டது. சமீபத்தில் நடத்தப்பட்ட பல கருத்து கணிப்புகளும் அதைதான் சொல்லி இருக்கிறது. இதன் காரணமாகவே அடுத்தபடியாக ஒரு கூட்டணியில் இணைந்து நாமும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்று விஜய் திட்டமிட்டு வருவதாக கூறுகிறார்கள். இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக இனிமேல் இணைவதற்கு வாய்ப்பில்லை என்று கருதப்பட்டு வந்த நிலையில் தற்போது டெல்லி மேலிடத்தின் அதிரடி முயற்சி காரணமாக மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. அதோடு எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணிக்கு ஒத்துவரவில்லை என்றால் அவரே கட்சியில் இருக்க மாட்டார் என்று பல மாஜி அமைச்சர்கள் மிரட்டியதை அடுத்து தற்போது அவரும் பணிந்து வந்துவிட்டார். இந்த நேரத்தில் பிரதமர் மோடியும் amithshaவும் ஒரு அதிரடி முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது என்னவென்றால், அதிமுக, பாஜக, பாமக இணைந்த NDA கூட்டணியில் பாதி தொகுதிகளில் போட்டியிட பாஜக திட்டமிட்டுள்ளதாம். அதோடு 117 தொகுதிகளில் பாஜக மட்டுமின்றி இதே கூட்டணியில் நடைபெறும் பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கும் பிரித்துக் கொடுப்பார்கள். இது தவிர மீதமுள்ள 117 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுமாம். இதற்கெல்லாம் மேலாக இந்த கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி கிடையாது என்றும் டெல்லி பாஜக முடிவெடுத்துள்ளதாம். அந்த முதலமைச்சர் வேட்பாளர் annamalaiயா இல்லை வேறு யாருமா என்பது இன்னும் முடிவெடுக்கப்படவில்லையாம். அதோடு அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட டிடிவி தினகரன், OPS, Sasikala ஆகியோரும் கட்சிக்குள் வரப்போகிறார்கள். அதற்கான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் தற்போது எடப்பாடி பழனிசாமி டெல்லியின் கட்டுப்பாட்டுக்குள் சென்று விட்டார். இனிமேல் அவர் தனித்துவமாக எந்த முடிவும் எடுக்க முடியாது என்றும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தையும் NDA கூட்டணியில் இணைக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. இப்படி அவரும் இணையும் பட்சத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியாக உருவெடுக்கும் சூழல் உருவாகும். அந்த வகையில் இந்த கூட்டணி டீலிங் திட்டமிட்டபடி முடிந்துவிட்டால் 2026 திமுகவின் தோல்வி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே முடிவாகிவிடும்.
அடுத்த செய்தி. ஓட்டுக்கு 2000 கொடுக்கும் மு.க.ஸ்டாலின், உளவுத்துறை டெல்லிக்கு கொடுத்த அதிர்ச்சி ரிப்போர்ட். தற்போது தமிழகத்தில் திமுகவின் 4 ஆண்டு ஆட்சி முடிவடைந்துவிட்ட நிலையில் இன்னும் ஓராண்டு மட்டுமே இருக்கிறது. இந்த நிலையில் திமுக ஆட்சி மீது தமிழகத்தில் ஏகப்பட்ட அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. கொடுத்த முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகள் எதையும் மு.க.ஸ்டாலின் நிறைவேற்றவில்லை. தனது வாக்கு வங்கி என்கிற அரசியலை மட்டுமே கருத்தில் கொண்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை, இலவச பேருந்து போன்ற இலவச திட்டங்களை மட்டுமே நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். மற்றபடி நீட் தேர்வு ரத்து, மாதந்தோறும் மின் கட்டணம், விவசாய கடன் தள்ளுபடி, சிலிண்டர் மானியம் உள்ளிட்ட நடுத்தர மக்கள் எதிர்பார்த்த எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. இதன் காரணமாகவே கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாம் கொடுக்கும் வாக்குறுதிகளை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்ட ஸ்டாலின் ஒரு ஓட்டுக்கு 2000 வீதம் கொடுத்தாவது மீண்டும் தான் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திரைமறைவில் திட்டம் தீட்டி வருகிறாராம். அதற்காக தான் டாஸ்மாக் துறை மட்டுமின்றி அனைத்து அமைச்சர்களிடத்தில் உங்களது இலாக்காக்கள் மூலம் இன்னும் ஓராண்டுகள் பல ஆயிரம் கோடிகளை கட்சி நிதிக்காக கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளாராம். அதனால்தான் அனைத்து அமைச்சர்களுமே ஏகப்பட்ட ஊழல்களில் இறங்கியுள்ளார்களாம். இப்படி குறுக்கு வழியில் மீண்டும் எப்படியாவது தான் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டி வரும் தகவலை மத்திய உளவுத்துறை டெல்லிக்கு ரிப்போர்ட்டாக அனுப்பியதின் காரணமாக தான் தற்போது அமலாக்கத்துறை அதிரடியாக களமிறக்கப்பட்டுள்ளதாம். தற்போது டாஸ்மாக் துறையை குறிவைத்து களமிறங்கி இருக்கும் அமலாக்கத்துறை அடுத்தடுத்து இன்னும் சில முக்கிய அமைச்சர்களையும் கட்டம் கட்டப் போகிறார்களாம். குறிப்பாக தேர்தலுக்காக தற்போது திமுகவினர் பதுக்கி வைத்து வரும் மொத்த கருப்பு பணத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்பதே அமலாக்கத்துறையின் இலக்காக உள்ளதாம். இப்படி தான் போட்ட சீக்ரெட் திட்டத்தை கண்டறிந்த மத்திய பாஜக அதிரடியாக களமிறங்கிவிட்டதால் தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தடுமாறிக்கொண்டு நிற்கிறார். அது மட்டுமின்றி 2026 சட்டமன்ற தேர்தல் செலவுக்காக கோடி கோடியாக பதுக்கி வைத்து வரும் திமுக அமைச்சர்களிடத்திலும் அந்த பணத்தை யார் கையிலும் சிக்காமல் மறைத்து வைத்த அமலாக்கத்துறையின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளுமாறும் ரகசிய சுற்றறிக்கை அனுப்பியுள்ளாராம் ஸ்டாலின். அந்த வகையில் நம்பர் 1 முதலமைச்சர், நம்பர் 1 ஆட்சி என்றெல்லாம் நாம் சொல்வதை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள். அப்படி சொல்லிக் கொள்வதற்கு தன்னுடைய ஆட்சி இல்லை என்பதை புரிந்து கொண்டுதான் இப்படி பணத்தால் அடித்து மக்களின் ஓட்டுகளை வேட்டையாட வேண்டும் என்று திட்டமிட்ட நேரத்தில் இப்போது அதற்கு ஆப்படிக்கும் வகையில் அமலாக்கத்துறையை களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளதால் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை மண்ண கவ வைத்து விடுவார்கள் போலிருக்கே என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திமுக புள்ளிகளிடத்தில் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாராம். அடுத்த செய்தி. திமுக ஆட்சியில் கழிவறை கட்ட 1 கோடியா சிக்கப் போகிறார் துணை முதல்வர். h.raja வெளியிட்ட அதிரடி செய்தி. பாஜக தலைவர் annamalai யை தொடர்ந்து மூத்த தலைவர் h.rajaவும் திமுகவின் மக்கள் விரோத செயல்களை தொடர்ந்து வெளிச்சம் போட்டு வருகிறார்கள்.
அந்த வகையில் h.raja இன்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், நாளைய தினம் பாஜக சார்பில் டாஸ்மாகிற்கு எதிராக தமிழகம் முழுக்க போராட்டம் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 5000 டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. அதோடு டாஸ்மாகில் 1000 கோடி ஊழல் நடைபெற்று இருப்பதாக அமலாக்கத்துறை கூறியுள்ள நிலையில் தொடர்ந்து சோதனை நடத்தும் போது 1 லட்சம் கோடிக்கு மேலே கூட இவர்கள் ஊழல் செய்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அதோடு திமுகவினரை பொறுத்தவரை கழிவறையில் கூட ஊழல் செய்யக்கூடியவர்கள். பிரதமர் modi ஒரு வீட்டிற்கு கழிவறை கட்ட 12,000 செலவு செய்தார். ஆனால் திமுகவினரோ கழிவறை கட்டுவதற்கு 1 கோடி ரூபாய் செலவு செய்கிறார்கள். அதை பராமரிப்பதற்கு ஒவ்வொரு நாளும் 350 ரூபாய் வாங்குகிறார்கள். 25 லட்சம் ரூபாய் இருந்தால் ஒரு பெரிய வீடே கட்டிவிடலாம். ஆனால் இவர்கள் ஒரு கழிவறை கட்டுவதற்கே 1 கோடி ரூபாய் என்று கணக்கு எழுதுகிறார்கள். இதில் கூட இந்த திமுக ஊழல் செய்கிறது. இவர்களை பொறுத்தவரை எந்த ஒரு துறையையும் விட்டு வைக்க மாட்டார்கள். மேல் மட்டத்திலிருந்து கீழ் மட்டம் வரை உள்ள அனைத்து துறைகளிலும் தங்களால் முடிந்தவரை சுரண்டி எடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் தான் இந்த திராவிட கூட்டம் என்று கூறியிருக்கும் h.raja, தற்போது டாஸ்மாக் துறையில் ரைடு நடத்தியுள்ள அமலாக்கத்துறை அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் கழிவறை கட்டிக் கொடுக்க டெண்டர் எடுத்தவர்களின் வீடு அலுவலகங்களிலும் சோதனை நடத்த வேண்டும். அதோடு கழிப்பறை கட்டுவதற்கு 1 கோடி ரூபாய் என்று கணக்கு காண்பித்த அதிகாரிகளை அந்த இடத்துக்கு அழைத்துச் சென்று இந்த கழிப்பறை கட்டுவதற்கு 1 கோடி செலவானதா, அதற்கான மொத்த செலவு கணக்கை எடுத்துக்காட்டு என்று கேள்வி கேட்க வேண்டும். இவர்களிடத்தில் கேள்வி கேட்க ஆள் இல்லை என்பதனால்தான் ஒரு சாதாரண கழிவறைக்கு கூட 1 கோடி செலவு செய்ததாக பொய்க்கணக்கு எழுதுகிறார்கள். அந்த அளவிற்கு இதை திராவிட மாடல் ஒரு ஊழல் மாடலாக இருக்கிறது என்று விமர்சனம் செய்துள்ளார் h.raja. Delhi துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவை போன்று தமிழ்நாட்டில் உள்ள துணை முதலமைச்சர் கூடிய சீக்கிரமே ஊழல் வழக்கில் சிக்குவார். காரணம், டாஸ்மாக் அமைச்சர் ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்தபோது இந்த துணை முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் அந்த இலாக்கா இருந்துள்ளது. அதனால் தமிழ்நாட்டை சார்ந்த இந்த மணிஷ் சிசோடியாவையும் அமலாக்கத்துறை கட்டம் கட்ட வேண்டும், மூடி மறைக்கப்பட்ட மொத்த ஊழலையும் வெளியில் கொண்டு வர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
நண்பர்களே, அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்ட போதும் எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்பில்லை. அவருக்கு பதிலாக Annamalai யோ அல்லது வேறு யாரேனும் தலைவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் இறக்கப்படுவார்கள் என்று வெளியாகியிருக்கும் தகவல். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் வீதம் கொடுத்தாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும், அதற்காக பல லட்சம் கோடிகளை தயார் செய்ய வேண்டும் என்று திமுக அமைச்சர்களுக்கு mk.stalin உத்தரவிட்டதை அறிந்த உளவுத்துறை டெல்லிக்கு ரிப்போர்ட் கொடுத்ததின் காரணமாகவே அமலாக்கத்துறை களமிறக்கப்பட்டிருப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல். மற்றும் கழிவறை கட்டுவதிலேயே கோடிக்கணக்கில் திமுக ஊழல் செய்து வருவதை அம்பலப்படுத்தியுள்ள பாஜகவின் மூத்த தலைவர் h.raja, Delhi துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா போன்று தமிழக துணை முதலமைச்சரும் அமலாக்கத்துறையால் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று கூறியிருக்கும் தகவல் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.